அருமையாக வாழ்த்துரை கூறிய நமது அன்பு சகோதரி அவர்களுக்கு மிக்க நன்றி. இப்போது நமது அணி பிரதேஷ் அவர்கள் நம்முடைய நம்முடைய தலைவர் அவர்களுக்கு வாழ்த்துரை கூறி பொன்னாடை அறிவித்து தன்னுடைய மகிழ்ச்சியினை அவருக்கு தெரியப்படுத்துகிறார். வருகை புரிந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் நாங்கள் எங்களுடைய நன்றியை காணிக்கையாக்குகின்றோம்.
மேடம் பாருங்க, அந்த பொண்ணை வர சொல்லுங்க. ரைட், சூடு சூடு சூடு. ஓகே.
இந்த விழாவினை சிறப்பு சேர்க்க சிறப்பு சேர்க்கின்ற வகையிலே இளைஞர்களின் எழுச்சியாக இருக்கக்கூடிய அணி பிரதேஷ் அவர்கள் வருகிறது நமது தலைவர் அவர்களை வாழ்த்தி பொன்னாடை அறிவித்த அணி பிரதேஷ் அவர்களுக்கு எங்களுடைய மாநிலத்துடைய மாநிலத்துடைய சார்பாக எங்களுடைய அன்பான நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இப்போது நம்முடைய மண்டலத்துடைய தலைவர் சரவணன் அவர்களும் இளங்கோவன் அவர்களும் நம்முடைய தலைவர் அவர்களுக்கு வாழ்த்துரை சொல்லி அவரை மகிழ்ச்சி கடலிலே மூழ்கி இருக்கின்ற மகிழ்ச்சியாக வாழ்த்துரை சொல்லி நமது மண்டலத்துடைய தலைவர் அவர்கள் சரவணன் அவர்களும் இளங்கோவன் அவர்களும் சால்வை அணிவித்து மகிழ்கிறார்கள். எல்லோரும் நம்முடைய அன்பு தலைவர் அவர்கள் உங்களிடத்திலே வேண்டி கேட்டுக்கொள்வது, எல்லோரும் உணவு அருந்திவிட்டு செல்ல வேண்டும். உணவு தயாராக இருந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் நீங்கள் உணவு அருந்துமாறு நமது தலைவர் அவர்கள் பாசத்துடன் நீங்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே.